வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற ஒரு விஷயம் நம்ம பொருளாதாரம் எப்படி இயங்குதுங்கிறத பத்தி.
ஆமா, அதோட அடிப்படைகளை பத்தி.
நாம எல்லோரும் சில விஷயங்களை நம்புறோம். கடினமா உழைச்சா முன்னேறலாம், கம்பெனிகள் லாபம் ஈட்டுவது நல்லது, அப்புறம் சந்தை தான் எல்லாத்தையும் சரி செஞ்சிடும்னு.
ஆமா, இதுதான் பொதுவான நம்பிக்கை.
ஆனா இந்த நம்பிக்கைகள்லாம் ஒருவேளை ஒரு பெரிய கட்டுக்கதையா இருக்கலாம்னு நீங்க அனுப்புன ஒரு கட்டுரை சொல்லுது.
ஒரு கட்டுரை, ஒரு விளக்க காட்சி ரெண்டுமே.
ஆமா, அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இந்த அடிப்படைகள் உண்மையிலே உறுதியானதா இல்லையான்னு.
சரி, இந்த மூலங்கள் வந்து இந்த மொத்த அமைப்பையும் ஆறு எஃப்கள் அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான கட்டமைப்புக்குள் கொண்டு வருது.
ஆறு எஃப்களா?
ஆமா, இதுல மூன்று தத்துவார்த்த இலட்சியங்கள், அதாவது ஐடியாஸ், அப்புறம் மூன்று பொருளாதார கோட்பாடுகள் இருக்கு.
ஓகே.
அந்த இலட்சியங்கள் என்னன்னா, வரம்பற்ற சுதந்திரம், அதாவது ஃப்ரீடம் அன்லிமிட்டெட், அப்புறம் கேள்விப்படாத நம்பிக்கை, ஃபெய்த் அன்கொஷன்ட்.
ம்.
சரி, மூணாவதா தடையற்ற சந்தைகள், ஃப்ரீ மார்க்கெட்ஸ் அன்செயின்டு. இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
ஆமா, கேட்கவே ஒரு பாசிட்டிவ் Energy தருது.
ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னா, இது கூட தவறான மூன்று பொருளாதார கோட்பாடுகளை சேர்க்கும் போதுதான், அப்போதான் அது ஒரு ஆபத்தான கலவையா மாறுது.
அந்த மூன்று கோட்பாடுகளை முன்வைத்தவர்கள்
ஃப்ரீட்மன், ஃபிஷர் மற்றும் ஃபாமா.
ம்.
அந்த மூன்று எஃப்கள்.
சரி, இந்த ஆபத்தான கலவை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்றீங்க. நாம அடிக்கடி ட்ரிக்கிள் டவுன் எக்கனாமிக்ஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, கசிந்து பரவும் பொருளாதாரம்.
அதாவது பணக்காரங்களுக்கு வரிச்சலுகை கொடுத்தா அவங்க தொழில் தொடங்குவாங்க, வேலைவாய்ப்பு உருவாகும், அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இருக்கிறவங்களுக்கும் வந்து சேரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதவா அத வருஷமா சொல்லப்பட்டு வர்ற கதை. சமூகத்தோட உச்சியில இருக்கிறவங்களுக்கு உதவுனா அந்த பலன்கள் மெதுவா வடிந்து எல்லாருக்கும் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ஆனா நில்லுங்க, நீங்க அனுப்பின விளக்க காட்சியில ஒரு வரைபடம் இருக்கு. அது இந்த கதையை அப்படியே தலைகீழா மாத்துற மாதிரி இருக்கே.
எந்த வரைபடத்தை சொல்றீங்க?
அந்த அமெரிக்காவோட சொத்து மதிப்பு வரைபடம். அதுல முதல் ஒரு பர்சன்ட் பணக்காரங்களோட சொத்து மதிப்பு ராக்கெட் வேகத்துல மேல போகுது. ஆனா கீழே இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் மக்களோட சொத்து மதிப்பு ஆமா, கிட்டத்தட்ட ஒரே இடத்துல இருக்கு.
தேங்கி நிக்குது.
இதுல செல்வம் எங்க கசியுது? இதுக்கு நேர்மாறா எல்லா செல்வமும் மேல் நோக்கி பாய்ந்து ஒரே இடத்துல குவியற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த மூலங்கள் சொல்ல வர்ற முதல் அதிர்ச்சியான உண்மை. இது ட்ரிக்கிள் டவுன் எக்கனாமிக்ஸ் கிடையாது, இது flood up economics.
Flood up economics, மேல் நோக்கி பாயும் பொருளாதாரம்.
ஆமா, கீழ் மட்டத்திலிருந்து உருவாக்கப்படுற மதிப்பு மெதுவா உறிஞ்சப்பட்டு மேல் மட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன குழு கிட்ட போய் சேருது. அந்த வரைபடம் ரொம்ப தெளிவா காட்டுது, இந்த இடைவெளி அதிகமாகிட்டே தான் போகுது.
அப்போ இந்த குற்றத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தா நீங்க அனுப்பின மூலங்கள் அந்த மூன்று பொருளாதார நிபுணர்களை கை காட்டுது. சரி, முதல்ல மில்டன் ஃப்ரீட்மேன் எடுத்துக்கலாம்.
சரி.
அவரோட வாதம், ஒரு பெருநிறுவனத்தின் ஒரே நோக்கம் அதன் உரிமையாளர்களுக்கு லாபம் ஈட்டித் தருவது மட்டுமே. இதுதானே இன்னைக்கு எல்லா Business ஸ்கூல்லயும் முதப்பாடமா இருக்கு.
ஆமா, இது மேலோட்டமா பார்க்கும்போது சரிதான் தோணும். ஆனா இந்த ஒற்றை இலக்கு தான் பல பிரச்சனைகளுக்கு ஆணிவேருன்னு இந்த மூலங்கள் வாதிடுது.
எப்படி?
ஒரு நிறுவனம் லாபத்தை மட்டுமே துரத்த ஆரம்பிக்கும் போது அது குறுகிய கால சிந்தனைக்குள்ள சிக்கிக்குது. அடுத்த காலாண்டு லாபம் எவ்ளோ, பங்கோட விலை எப்படி ஏறுதுங்கிறது மட்டும்தான் முக்கியமா பார்க்கப்படுது.
ம்
இந்த மூலங்கள் இத பணத்தின் நேர வேக மதிப்பு அப்படின்னு சொல்லுது. அதாவது எவ்வளவு சீக்கிரம் பணத்தை இரட்டிப்பாக்க முடியுங்கிற வேகம் மட்டும்தான் குறிக்கோளா மாறுது.
இதனால என்ன பாதிப்பு? லாபம் வந்தா கம்பெனி வளரும், நல்லது தானே?
அங்கதான் சிக்கல். அந்த வேகத்துக்காக நீண்ட கால வளர்ச்சி, ஆராய்ச்சி, ஊழியர் நலன், வாடிக்கையாளர் திருப்தி மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பலியாகுது.
ஓ.
இதுக்கு ஒரு மேற்கோள் இருக்கு. உற்பத்தி செய்யும் அல்லது மதிப்புமிக்க பொருள்களை பயன்படுத்தும் சக மனிதர்களை பாதிக்காமல் லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்ட எந்த நிறுவனமும் உரிமையாளர்களின் செல்வத்தை நீண்ட காலத்திற்கு அதிகரிக்க முடியாது.
அதாவது யாரையாவது சுரண்டாம லாபம் சம்பாதிக்க முடியாதுங்கிற நிலை உருவாகுது.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
சரி, அப்போ நிறுவனங்கள் குறுகிய கால லாபத்தை துரத்துது. அடுத்தது இர்விங் ஃபிஷர் பணம் மற்றும் பணவீக்கம் பத்தி அவர் சொன்னது.
ஆமா.
அரசாங்கம் நிறைய பணத்தை அச்சடிச்சா பொருட்களோட விலைவாசி ஏறிடும், அதாவது பணவீக்கம் வந்துரும் நாம எல்லோரும் நம்புறோம். இது உண்மையா?
இங்கதான் இந்த மூலங்கள் ஒரு மிக முக்கியமான ஆச்சரியமான ஒரு நுணுக்கத்தை கொண்டு வருது. எல்லா பணமும் ஒண்ணு கிடையாது.
புரியல.
அந்த பணம் யார் கையில இருக்கு, அத அவங்க எப்படி செலவு செய்யறாங்கங்கறத பொறுத்து அதோட தாக்கம் மாறும்னு சொல்றாங்க. பணத்தை இரண்டு வகையா பிரிக்கிறாங்க.
என்ன அது?
குறைந்த வேக பணம், அதாவது லோ வெலாசிட்டி மணி, அப்புறம் அதிவேக பணம், ஹை வெலாசிட்டி மணி.
ஒரு நிமிஷம், பணம்னா பணம் தானே, அதுல என்ன வேகம்? ஒரு ரூபாய் நோட்டு எப்பவுமே ஒரு ரூபாய் நோட்டு தானே?
நல்ல கேள்வி. இத ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். குறைந்த வேக பணங்கிறது நம்மள மாதிரி சாதாரண மக்கள் கையில இருக்கிற பணம்.
சரி.
நாம அத அரிசி, பருப்பு, வீட்டு வாடகை, பிள்ளைகளோட படிப்பு செலவுன்னு அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்றோம். இந்த பணம் பொருளாதாரத்துல மெதுவா சுழற்சிக்கு வருது.
ஓகே.
கடைகள்ல பொருட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பணப்புழக்கத்தால பெரிய அளவுல பணவீக்கம் வராது. ஏன்னா இது உண்மையான உற்பத்திக்கும் நுகர்வுக்கும் பயன்படுது.
புரியுது. அப்போ அதிவேக பணம்னா அது பணக்காரங்க கையில இருக்கிற பணமா?
ஆமா, முதல் முப்பது சதவீத மக்கள் கிட்ட இருக்கிற பணம். அவங்க அத ஊக வணிகத்துக்கு பயன்படுத்துறாங்க.
ஊக வணிகம்னா?
ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை, கிரிப்டோன்னு வாங்கி விக்கிறதுல தான் அவங்க கவனம் இருக்கும். இந்த பணம் மிக மிக வேகமா கைமாறுது.
ஓ, அதனாலதான் அது அதிவேக பணமா?
கரெக்ட். இதனால உண்மையான மதிப்பு எதுவுமே உருவாகாமலேயே அந்த சொத்துக்களோட விலை மட்டும் செயற்கையா ஏறிட்டே போகுது.
இதுதான் உண்மையான பணவீக்க அழுத்தத்தை உருவாக்குது.
அப்போ பணவீக்கத்துக்கு காரணம் தொழிலாளிக்கு சம்பளம் ஏத்துறது இல்ல?
இல்ல, எரிபொருள் விலை, பேராசை, அப்புறம் இந்த அதிவேக பண விளையாட்டு தான் முக்கிய காரணங்கள்னு இந்த மூலங்கள் வாதிடுது.
சரி, அப்போ லாபத்தை மட்டுமே துரத்துற நிறுவனங்கள், சொத்து விலைகளை ஏத்துற அதிவேக பணம், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கதர்நாக்கமான சூழலை உருவாக்குது. இதுல சந்தை எங்க போச்சு?
அங்கதான் மூணாவது நபர் வராரு.
யூஜின் ஃபாமா. அவரோட திறமையான சந்தைகள் கோட்பாடு, அதாவது ஒரு பொருளோட விலை அதோட உண்மையான மதிப்பை சரியா பிரதிபலிக்கும்னு சொல்றாங்களே.
அதுதான் மூன்றாவது பெரிய கட்டுக்கதை. சந்தைகள் நீண்டகால மதிப்பை பிரதிபலிக்கிறதா இந்த மூலங்கள் நம்பல.
ஏன்?
ஏன்னா சந்தைகள் உணர்ச்சிகளால் இயக்கப்படுது. அதுவும் குறுகிய கால உணர்ச்சிகள். யாரு பணத்தை வேகமா நகர்த்தி லாபம் பாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் சந்தை வெகுமதி கொடுக்குது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. கேமன் தீவுகள், லக்சம்பர்க், சிங்கப்பூர் மாதிரி ரொம்ப சின்ன நாடுகள் India, பிரேசில் மாதிரியான பெரிய பொருளாதாரங்களை விட அதிக பணத்தை கையாளுகின்றன.
இது ஆச்சரியமா இருக்கே, எப்படி அது சாத்தியம்?
ஏன்னா அந்த நாடுகள் உண்மையான மதிப்பு உருவாக்கத்தை மையமா வச்சு இயங்கல. அவை அதிவேக பண பரிமாற்றத்துக்கான சொர்க்க பூமியா வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அதாவது வரி குறைவு, விதிகள் சுலபம்.
ஆமா, அதனால மூலதனம் எங்கு மதிப்பு உருவாக அதிக நேரம் எடுக்குமோ அந்த இடங்களிலிருந்து வெளியேறி எங்க வேகமா பெருக முடியுமோ அந்த இடங்களுக்கு பாயுது. ஆக சந்தை திறமையானதுதான்.
ஆனா எதில் திறமையானதுன்னு கேக்குறீங்க.
ஆமா, நீண்ட கால மதிப்பு கண்டுபிடிப்பதில் அல்ல, அதிவேக பண விளையாட்டை ஊக்குவிப்பதில் தான்.
அடேங்கப்பா, இந்த மூணு ஐடியாக்களும் சேர்ந்து எப்படி ஒரு உடைஞ்ச அமைப்பை உருவாக்குதுன்னு இப்ப புரியுது. இதோட ஒட்டுமொத்த விளைவு என்ன? அந்த மூலங்கள்ல பெருந்துண்டிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தேன்.
The great decoupling. அதுதான் இந்த பகுப்பாய்வோட உச்சக்கட்டமான கவலைக்குரிய புள்ளி விவரம்.
அது என்ன சொல்லுது?
ஒரு வரைபடம் தெளிவா காட்டுது, கடந்த முப்பது நாற்பது வருஷத்துல அமெரிக்காவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி, அதாவது உண்மையான பொருளாதாரம், ரொம்ப மந்தமா வளர்ந்திருக்கு. வருஷத்துக்கு மூணு பர்சன்ட்டுக்கும் குறைவா.
சரி,
ஆனா அதே காலகட்டத்துல பங்குச்சந்தை குறியீடுகளும் ரியல் எஸ்டேட் விலைகளும் மும்மடங்கு நான்கு மடங்கு உயர்ந்திருக்கு.
இது நம்பவே முடியலையே, ரெண்டும் வேற வேற உலகத்துல இயங்குற மாதிரி இருக்கே.
அதுதான் அந்த துண்டிப்பு. பணம் உண்மையான பொருளாதாரத்துக்குள்ள வராம நிதி சந்தைக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருது.
நம்மளோட சம்பளம், சிறுதொழில் வளர்ச்சி, உள்கட்டமைப்பு இதுக்கெல்லாம் வராம.
ஆமா, அது அந்த அதிவேக பண விளையாட்டுக்கு எரிபொருளா பயன்படுதே தவிர சராசரி மனிதனோட வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படல.
இது வெறும் பொருளாதார எண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையே, இதோட மனித விலை என்ன? இந்த அமைப்பு நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்குது?
நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த விளக்க காட்சியில இன்னொரு வரைபடமே பதிலா இருக்கு.
மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட வரைபடமா?
அதேதான். அதுல ஒரு பக்கம் உண்மையான தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி தொடர்ச்சியா ஏறிட்டே போகுது.
ஆமா, நாடு பணக்கார நாடாகுது.
ஆனா இன்னொரு பக்கம் சராசரி மகிழ்ச்சின்ற அளவீடு கடந்த ஐம்பது வருஷமா கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்ல இருக்கு, தேங்கி நிக்குது.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான விஷயம். அதாவது ஒரு நாடா நம்ம பணக்காரங்கள ஆகிட்டே போறோம், ஆனா ஒரு தனி மனிதனா நாம மகிழ்ச்சி ஆகல.
ஆகல.
நம்ம பொருளாதார அமைப்பு எந்த இலக்கை நோக்கி ஓடுதோ அது மனித நலனை மேம்படுத்தலன்னு இந்த வரைபடம் முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. பொருளாதாரம் வளருது, ஆனா மனித மகிழ்ச்சி வளரல. இதுதான் இந்த அமைப்போட மிகப்பெரிய தோல்வி.
சரி, அப்போ இந்த பகுப்பாய்வோட முடிவுக்கு வருவோம். நாம நம்பின இந்த அடிப்படை கொள்கைகள் எல்லாமே கட்டுக்கதை.
ஆமா, அவை ஒன்றோடொன்று முரண்பட்டவை, பொருந்தாதவை மற்றும் விளக்கத்தில் போதுமானவை அல்ல அப்படின்னு அந்த மூலங்கள் சொல்லுது.
இந்த சிஸ்டம் வேலை செய்யல. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
இருக்கு. வெறும் விமர்சனத்தோட நிறுத்தாம ஒரு தீர்வுக்கான பாதையையும் இந்த மூலங்கள் முன்வைக்குது. நமக்கு ஒரு புதிய சமநிலை தேவைன்னு வலியுறுத்துது.
புதிய சமநிலையா?
ஆமா, a new balance. அதாவது பெருநிறுவனங்கள், சந்தைகள் மற்றும் பண விநியோகம் செயல்படுற விதிகளை நாம மாற்றி அமைக்கணும். அதுக்கு மூன்று தூண்டுகளை முன்மொழிறாங்க.
என்ன அந்த மூன்று தூண்டுகள்?
முதலாவது நீடித்த நிலைத்தன்மை, சஸ்டைனபிலிட்டி.
அதாவது
ஊக வணிகத்தை விட அத்தியாவசிய பொருட்களின் உற்பத்திக்கும் நுகர்வுக்கும் முன்னுரிமை கொடுக்கிறது. நம்ம பூமிக்கும் எதிர்கால சந்ததிக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத வளர்ச்சி.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது சமத்துவம், ஈக்விட்டி. சமூகத்தோட எல்லா மட்டத்திலையும் ஒரு நிறுவனத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் சமத்துவத்தை உறுதி செய்யறது. சம்பள ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறது, வாய்ப்புகளை சமமா வழங்குறது.
ஓகே, மூன்றாவது தூண்.
மூன்றாவது அனைவரையும் உள்ளடக்குதல், இன்க்ளூசிவிட்டி. பொருளாதார கொள்கைகளை உருவாக்கும் போது ஒரு சில பணக்காரர்களோட குரலை மட்டும் கேட்காம தொழிலாளர்கள், விவசாயிகள், நுகர்வோர்னு எல்லா மக்களோட குரலுக்கும் இடம் கொடுக்கிறது.
சுருக்கமா சொன்னா, இந்த அமைப்பு ஒரு சிலருக்கு மட்டும் சேவை செய்யறது நிறுத்தி எல்லா பங்குதாரர்களுக்கும், அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கும் சேவை செய்யணும்னு சொல்றீங்க.
ஆமாம், அதுதான் இறுதி நோக்கம். சந்தையை அழிக்கிறது நோக்கம் இல்ல, சந்தைய மனித நலனுக்காக வேலை செய்ய வைக்கிறது தான் நோக்கம்.
இன்னைக்கு நாம நவீன முதலாளித்துவத்தோட ஆணி வேரைய அசைச்சு பார்த்திருக்கோம். ஃப்ரீட்மேன், ஃபிஷர் மற்றும் ஃபாமா இவங்களோட கோட்பாடுகள் எப்படி
சில இலட்சியங்களோட சேரும்போது எப்படி செல்வத்தை மேல் நோக்கி பாய வச்சு உண்மையான பொருளாதாரத்துக்கும் நிதிச்சந்தைக்கும் ஒரு பெரிய பிளவை உருவாக்குதுன்னு பார்த்தோம்.
அதே சமயம் இந்த அமைப்பு எப்படி பொருளாதார வளர்ச்சியை மனித மகிழ்ச்சியோடு இணைக்க தவறுதுன்னு தரவுகளோட பார்த்தோம்.
ஆமா, இதுக்கு மாற்றா நீடித்த நிலைத்தன்மை, சமத்துவம் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு புதிய சமநிலையின் அவசியத்தையும் இந்த மூலங்கள் நமக்கு காட்டுது.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
ம் சொல்லுங்க.
ஒரு தனிநபர், ஒரு நிறுவனம் அல்லது ஒரு நாட்டின் உண்மையான சக்தி அதிவேக பண விளையாட்டை எவ்வளவு திறமையா விளையாடுறாங்கங்கிறதால தீர்மானிக்கப்படுது அப்படின்னு இந்த மூலங்கள் வாதிடுது.
ஆமா.
அடுத்த முறை நீங்க பொருளாதாரம் நல்லா போகுது, பங்குச்சந்தை உச்சத்துல இருக்கு அப்படின்னு செய்தியில கேட்கும்போது ஒரு நிமிஷம் யோசிங்க. அது யாருடைய பொருளாதாரம்? நாம உண்மையிலேயே நீடித்த உண்மையான மதிப்பை உருவாக்குறோமா? இல்ல நம்மில் பலரோட வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட ஒரு வேகமான பண விளையாட்டில் யார் வேகமான வீரர்னு தீர்மானிக்கிறத கைத்தட்டி பார்த்துட்டு இருக்கோம்?